இந்த கிராமத்துல இருக்கிற ஒரு மரம், இந்த மரத்துல அதிகமா ஆணி அடிக்கப்பட்டு சுற்றி இருக்கிற 18 பட்டி கிராமத்திலேயும் இருக்கிற ஆத்மாக்களை விரட்ட பயன்படுத்தப்பட்ட இந்த மரம், இந்த மரத்தால ஃபுல்லா ஆணி அடிக்கப்பட்டு அந்த மரம் நாளடைவுல கலர் வேறையாகவும் உருவமே வேற மாதிரியாகவும் மாற ஆரம்பிக்குது. அந்த மரத்தை பார்க்குற கிராம மக்கள் பயப்பட ஆரம்பிக்கிறாங்க. ஏன்னா ஏகப்பட்ட ஆணிக்கல் அடிச்சு ஆத்மாக்களை ஓட்ட பயன்படுத்தப்பட்ட அந்த மரம் இப்போ அழிவோட விளிம்புல இருக்கு. அந்த மரம் பார்க்கறதுக்கு மக்கள் ரொம்ப பயப்படுறாங்க. யாருமே அந்த இடத்துக்கே போக பயப்படுறாங்க. அத்தனை ஆன்மாக்கள் அடக்கப்பட்ட அந்த மரம் கால மரமா அந்த கிராமத்துக்கு மாற ஆரம்பிக்குது. வாங்க என்ன ஏதுன்னு இந்த கதையை முழுசா கேட்கலாம். இது நம்ம Horror Time Tamil. குயில்காடுங்கிற இந்த கிராமம் மிகவும் அழகா விவசாயத்துக்கு பேர் போன கிராமமாகவும் கிராம மக்கள் எப்பவும் சந்தோஷமா இருந்துட்டு இருக்கிறாங்க. அந்த ஊர்ல பர்டிகுலரா ஒரு கருப்பசாமி கோவில்ல எப்பவுமே மாந்திரிகம் தாந்திரிகம்னு வரவங்க எல்லாத்துக்கும் அதை சரி பண்ணி விட்டு பேய் பிடிச்சு வரவங்களை பேயை விரட்டி விடுறதுல ரொம்பவும் எக்ஸ்பர்ட் அந்த கோவில். அது கருப்பசாமி கோவில்னா சுத்தி பட்டி இருக்கிற எல்லா கிராமத்துலயும் பேர் போன கோவில் தான் அது. அந்த கோவில்ல இருந்து ஒரு 4 கிலோமீட்டர் தள்ளி இருக்கிற ஒரு இடம் தான் அழிந்த புதர். அந்த புதர்ல வளர்ந்த ஒரு புங்க மரத்துல தான் அந்த பேயோற்ற சடங்கெல்லாம் நடத்துவாங்க. காலம் அதிகமாக அதிகமாக சுத்து வட்டாரத்துல இருக்கிற எல்லா மக்களுக்குமே செய்யப்பட்ட சடங்குகனால அந்த மரம் முழுக்கும் ஆணியால நிரப்பப்படுது. இதை புரிஞ்சுக்கிட்ட கோவில் பூசாரி, இதுக்கு மேல இந்த மரத்தை நம்ம தொந்தரவு செய்யக்கூடாது, ஏன்னா சுத்தி அதிகமா ஆணி அடிச்சு வச்சிருக்கோம், அந்த ஆணியோட அந்த ஆத்மாக்களும் இருக்கிறதுனால இந்த மரத்தை நம்ம பார்க்கறதும் தொடுறதும் தவிர்க்கணும்னு ஊர் மக்கள் எல்லாத்துக்கிட்டையும் சொல்றாரு. அதை கேள்வியா கேட்கிற ஊர் மக்கள் எதனால நம்ம இதை செய்யணும் அப்படின்னு கேள்வி கேட்குறாங்க. இந்த அழிந்த புதர் இடத்துக்கு நம்ம இனி வரக்கூடாது, வந்து இந்த மரத்தை பார்க்கறதோ தொடுறதோ கூடவே கூடாது. அதை மீறி யாருன்னா நீங்கள் தொட்டீங்கனாலோ இல்லை பார்த்தீங்கனாலோ உங்கள் வாழ்க்கையில் ஏகப்பட்ட அமானுஷ்யம் நடக்கும். அந்த ஆத்மாக்களோட போராட வேண்டியது இருக்கும். அந்த மரத்தில் இருக்கிற மொத்த ஆன்மாக்களும் மொத்த ஆன்மாவாக மாறுச்சுன்னா இந்த கிராமத்தையும் அழிக்கும், சுற்று வட்டாரத்தில் இருக்கிற மொத்த கிராமத்தையும் அழிக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்கு. அதனால யாருமே இந்த பக்கம் வராதீங்க அப்படின்னு கருப்புசாமியோட கோவில் பூசாரி எச்சரிக்கை விடுறாரு. இதை கேட்டு ஊர் மக்கள் எல்லாருமே சரின்னு ஒத்துக்கிட்டு அந்த அழிந்த புதர் இடத்தவே யாருமே தேடி போறதையோ அதை பாக்குறதையோ நிப்பாட்ட ஆரம்பிக்கிறாங்க. நாட்கள் போகுது, வருடங்கள் ஆகுது. இதையெல்லாம் கேட்டு வளர ஆரம்பிக்கிற ஊர் வாலிப பசங்க எல்லாரும் உண்மைன்னு ஒரு சிலரும் ஒரு சிலர் பொய்யினும் அவங்க அவங்க கருத்துக்களை ஊருக்குள்ள பேசிட்டு சுத்தும் போது குருன்னு ஒருத்த மட்டும் அது எல்லாத்தையுமே மறுக்கிறான். இதெல்லாம் பொய், அந்த இடத்துக்கு நம்ம போகக்கூடாதுன்னு ஊர் மக்கள் எல்லாம் சொல்றாங்க, நம்ம அப்பா அம்மாவும் சொல்றாங்கன்னு அவன் மனசுக்குள்ள நினைச்சிட்டு நம்ம அந்த இடத்துக்கு போய் பார்த்தா என்ன அப்படின்னு அவனுக்கு ஒரு யோசனை தோணுது. அதை அவன் நிறைவேற்றியும் பார்க்கணும்னு ஆசையும் படுறான். இதை அவங்க அப்பா அம்மாட்ட சொல்லலாம்னு யோசிக்க சொல்லும் போது அவனோட மனசும் மூளையும் வேண்டாம் சொன்னா உன்னை கண்டிப்பா தடுப்பாங்க அப்படின்னு வந்து அவனோட மனசும் மூளையும் ஒரு சேர சொல்றதுனால அதை ஏத்துக்கிட்டு அவங்க அப்பா அம்மாட்டையும் சொல்றதை தவிர்த்துட்டு அவங்க ஃப்ரெண்ட்ஸ்கிட்டையும் சொல்லாம இவன் மட்டும் லீவு நாளில் அந்த வேலையை பார்க்கலான்னு முடிவு பண்ணுறான். ஞாயிற்றுக்கிழமை அவனுக்கு காலேஜ் போகிறதெல்லாம் லீவு கிடச்சி அவன் அந்த மரத்தை தேடி போகிறான். அழிந்த புதருங்கிற அந்த இடத்த அவன் மட்டும் தனியாக போய் பார்க்குறான். பகல் நேரத்தில் போய் பார்த்தா அந்த மரம் சாதாரண மரமாக அவனுக்கு தூரத்தில் தெரியுது. கிட்டக்க போக போக தான் ஊர் மக்கள் எல்லாருமே சொன்னதெல்லாம் உண்மைன்னு அவனுக்கு புரிய ஆரம்பிக்குது. அத்தனை ஆணி அந்த மரத்தை சுற்றி அடிச்சிருக்கு. தலைமுடி எல்லாம் அந்த ஆணியோட ஒட்டி இருக்கிறத பார்த்து இவன் லைட்டா பீதி அடைய ஆரம்பிக்கிறான். அந்த மரத்தை பார்க்கறான். அழகா இருந்த அந்த மரம் அகோரமா அவன் கண்ணுக்கு காட்சி அளிக்குது. ஏகப்பட்ட ஆணியை அடிச்சும் அந்த மரம் அவ்வளோ தெம்பா நிக்குதுன்னு இவனுக்கு ஆச்சரியமா இருக்கு. அதை பார்த்ததுல இருந்து இவனுக்கு மனசுக்குள்ள ஒரு மாதிரி பய உணர்வும் படபடப்பான உணர்வும் தோண ஆரம்பிக்குது. இதை புரிஞ்சுக்கிட்ட இவன் அந்த மரத்தை தொடாமலே அதை பார்த்துட்டு பின்னாடியே நடந்து திரும்பி பார்க்காம ஓட ஆரம்பிக்கிறான். அம்மா அப்பா சொன்னதும் கரெக்டு, ஊர் மக்கள் சொன்னதும் கரெக்டு, நம்ம இந்த இடத்துக்கு வந்து தப்பு பண்ணிட்டோமோன்னு மனசுக்குள்ள ஒரு பீதியை வச்சுட்டே ஊருக்குள்ள ஓடிட்டான். இதை யார்கிட்டையுமே சொல்லாம அவன் பாட்டுக்கு அவன் வேலையை பார்த்துட்டு இருக்கான். நைட் நேரத்துல அவங்க ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து விளையாடிட்டு இருக்க சொல்லும்போது அவங்க கிராம தெருல அவங்க ஃப்ரெண்டும் அவனும் விளையாடிட்டு இருக்க சொல்லும்போது 10 வீடுக்கு தள்ளி 10 வீடுக்கு தள்ளின்னு ஒரு லைட்டு தெருவுல எல்லாம் போட்டிருக்கும். இது எல்லாருமே நம்ம பார்த்திருப்போம் நம்ம வயசுல. அதே மாதிரி அவங்க கிராமம் இருக்கிறதுனால இவங்கெல்லாம் சேர்ந்து விளையாட சொல்லும்போது தூரத்துல இருந்து யாரோ நடந்து வர மாதிரி குருவோட கண்ணுக்கு தெரியுது. அந்த உருவம் அவனை மட்டும்தான் பாக்குற மாதிரி அவனுக்கு தோணுது. அவனை நோக்கி வர மாதிரி அவனுக்கு தோணுது. இதை பார்த்து விளையாடிட்டு இருந்தவன் சட்டுன்னு நிக்கிறான். அவன் உடம்பெல்லாம் வேத்து கொட்டுது, பயப்பட ஆரம்பிக்கிறான். அவன் அதையே பார்த்துட்டு நிக்கிறதுதானே பார்த்தா அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே அவனை தோலை தட்டி உலுக்கி என்னடா ஆச்சு அப்படின்னு கேட்க சொல்லும்போது, ஏ உன் கண்ணுக்கு அந்த உருவம் தெரியுதா அப்படின்னு பயந்துட்டே அவன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்திட்டையும் கேட்க சொல்லும்போது அவங்க சுத்தியும் முத்தியும் பார்த்துட்டு எந்த உருவம்டா, யாரடா சொல்ற, யார் வரா அப்படின்னு கேக்குறாங்க. அவன் பயந்துட்டு உங்க கண்ணுக்கு அந்த உருவம் தெரியலையா, ஏன் எதிர்த்த மாதிரியே பாருங்க, அவ்வளோ உயரமா ஒரு உருவம் வருது, நல்லா வெள்ளையா இருக்கு, அவ்வளவு பெருசு இருக்கிறது உங்களுக்கு தெரியலையான்னு பயந்துட்டே கேக்குறான். அவங்க கண்ணுக்கு எதுவுமே தெரியல. சும்மா உளராதடா, என்ன பயப்படுறியா அப்படின்னு எதை பார்த்து பயந்தேன்னு அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கேட்க சொல்லும்போது இவன் நடந்த விஷயத்த சொல்லலாமா வேணாமான்னு யோசிச்சுட்டு இல்லடா நான் வீட்டுக்கு கிளம்புறேன், எனக்கு பயமா இருக்குன்னு அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சொல்லிட்டு அவங்க வீட்டுக்கு ஓடி போறான் அங்கிருந்து பயத்திலே. அதை கவனிக்கிற அவங்க ஃப்ரெண்ட்ஸ் இவன் எதுவும் பயந்துட்டானா, இல்ல போகக்கூடாத இடத்துக்கு போனானா, இல்ல எந்த உருவத்தனா பார்த்து பயந்தானான்னு தெரியாம முழிச்சிட்டு இருக்காங்க. அவங்க அவனை விட்டுட்டு அவங்க வேலையை பாக்குறாங்க, அங்கேயே விளையாடிட்டு இருக்காங்க. இவன் பயந்துட்டு வீட்டுக்கு ஓடி போறான். அதை பாக்குற அவங்க அம்மா அவனை வீட்டுக்கு வர வச்சு ஏன்டா என்னாச்சு எவ்வளவு பதாட்டமா ஓடி வரேன்னு கேட்க சொல்லும்போது அவனால எதுவும் சொல்ல முடியல. இல்லம்மா இந்த மாதிரி ஒரு உருவத்தை பார்த்தேன், அது என்ன மட்டும்தான் பாக்குற மாதிரி இருக்கு, துரத்திட்டு வர மாதிரி இருக்குன்னு எனக்கு பயமா இருந்தது, அதனால விளையாடுறதை விட்டுட்டு ஓடி வந்துட்டேன் அப்படின்னு சொல்லும்போது அவங்க அம்மா என்ன திடீர்னு சொல்ற, இந்த மாதிரி எல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லையே அப்படின்னு சொல்றாங்க. அத அவன் ஆமான்னு சொல்லி தெரியலமா எனக்கும் திடீர்னு எனக்கு இந்த மாதிரி உணர்வு வந்ததுனால வீட்டுக்கு ஓடி வந்துட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. சாயந்தர நேரம் போகுது, நைட் டைம் வருது. வீட்டுல சமைச்சதை சாப்பிட கூப்பிடுறாங்க. குருவும் அவங்க அம்மா அப்பா எல்லாரும் சேர்ந்து ஒன்னா உட்காந்து சாப்பிட்டு முடிச்சுட்டு நைட் நேரத்துல தூங்க போறாங்க. அவன் அவனோட ரூம்ல தூங்குறதுக்கு பயந்துட்டு அவங்க அப்பா அம்மாட்ட கேட்கறான், இன்னைக்கு உங்க கூடவே படுத்து தூங்கட்டுமா அப்படின்னு. அதை பார்த்து அவங்க அம்மா, இவன் எதுவும் தப்பு பண்ணியிருப்பான் கண்டிப்பா, அதனால தான் இவ்வளவு பயப்படுறான் அப்படின்னு அவனை உட்கார வச்சு கேள்வி கேட்கறாங்க. எங்க போயிட்டு வந்த, என்னாச்சு அப்படின்னு. அவன் அப்ப அந்த உண்மையை சொல்ல ஆரம்பிக்கிறான். இல்ல, நீங்க எல்லாரும் சொல்றதை நான் கேட்காம அந்த அழிந்த புதர் இடத்துக்கு போனேன் அந்த மரத்தை பார்க்க அப்படின்னு சொல்லும் போது அவங்க அம்மா திக்குன்னு பதட்டப்பட ஆரம்பிக்கிறாங்க. அவனை அடிக்க ஆரம்பிக்கிறாங்க. யாரை கேட்டு நீ அந்த இடத்துக்கு போனேன்னு அவனை அடிக்க சொல்லும்போது அவன் பயந்துட்டு, என் ஆர்வத்துல போயிட்டேன், போய் பார்த்தா அந்த மரம் ஃபுல்லா நீங்க சொன்ன மாதிரி ஆணி அடிச்சுதான் இருந்தது, தலைமுடியெல்லாம் பிச்சு வச்ச மாதிரி இருந்தது, அதை பார்க்க சொல்லும்போதே எனக்கு பயமாயிருச்சு, திரும்பி ஓடி வந்துட்டேன், அதுக்கு பின்னாடி தான் எனக்கு அந்த உருவம்லாம் கண்ணுக்கு தென்பட ஆரம்பிச்சுது அப்படின்னு சொல்றான். இதை கேட்டு அவங்க அப்பா அம்மா பயப்பட ஆரம்பிக்கிறாங்க. முதல்ல அவங்க அப்பா அந்த நைட் நேரத்துல கருப்புசாமி கோவிலுக்கு போய் பூசாரிட்ட நடந்ததை சொல்றாரு. பூசாரி எதுவும் நடக்காது, பயப்பட வேணாம் அப்படின்னு சொல்லி கருப்புசாமி கோயிலிருந்து விபூதியை கொடுத்து, இதை உன் பையன் நெத்தியில வச்சுட்டு படுத்து தூங்க சொல்லு, எதுனாலும் காலையில பாத்துக்கலாம், அது வரைக்கும் நீங்க அவனை பத்திரமா பாத்துக்குங்க அப்படின்னு சொல்றாங்க. சரின்னு சொல்லிட்டு அந்த விபூதியை வாங்கிட்டு வந்து அவன் நெத்தியில வச்சு அவனை படுக்க வைக்கிறாங்க. அவனும் கொஞ்சம் பயம் இல்லாம தூங்க ஆரம்பிக்கிறான். அப்படி இருந்தும் அவங்க அப்பா அம்மாவோட பயம், இதுக்கு மேல என்ன நடக்கும், பையனுக்கு எதுவும் ஆகுமான்னு அவங்க பேசிட்டு இருக்க சொல்லும்போது அவன் தூக்கத்திலே பயப்பட ஆரம்பிக்கிறான். இல்ல என்னை விட்டுடு விட்டுடு, நான் தெரியாம வந்துட்டேன், உன்னை பார்த்தது என் தப்பு தான் அப்படின்னு அலற ஆரம்பிக்கிறான். இதை அவங்க அப்பா அம்மா பாக்குறாங்க, அவனை எழுப்புறாங்க. அவன் பயத்திலே எந்திரிக்கிறான். எந்திரிச்சு, இந்த மாதிரி ஒரே ஒரே உருவம் மட்டும்தான் என்னை தொந்தரவு பண்ணுது, அந்த உருவம் புகை மூட்டை மாதிரி வெள்ளையா இருக்கு, அதை தவிர எனக்கு வேற எதுவும் தெரியல, அது என்னை கழுத்தை நெரிக்க ட்ரை பண்ணுது, அந்த மரத்துக்கிட்ட இழுத்துட்டு போக ட்ரை பண்ணுது கனவுல, ஆனா என்னால் அதை தடுக்கவும் முடியல, பயப்படதான் முடியுதுன்னு அவங்க அப்பா அம்மாட்ட சொல்லும்போது அவங்க இன்னும் பயப்படுறாங்க. இருந்தாலும் திருப்பி காலையில வர சொல்லியிருக்காரு பூசாரி அப்படிங்கிறதுனால அந்த விபூதியை எடுத்து அவனோட நெத்தியில வச்சுட்டு அவன் பக்கத்திலேயே படுத்து தூங்குறாங்க. 3 பேரும் அசந்து தூங்குறாங்க. விடிய காலையில ஆகுது. அப்பாவும் அம்மாவும் அசந்து தூங்குனதுல பையனை கவனிக்க கோட்டை விடுறாங்க. விடிய காலையில எந்திரிச்சு பாக்குறாங்க, பக்கத்துல படுத்துட்டு இருந்த குருவை காணோம். இத முதல்ல கவனிச்ச அம்மா அவங்க அப்பாவை எழுப்புறாங்க, நடந்த விஷயத்த சொல்றாங்க. அவரும் பதட்டப்படுறாரு. முதல்ல ஊர் மக்கள்கிட்ட சொல்லணும், பூசாரிட்ட சொல்லணும்னு அவசரப்பட்டு டக்கு டக்குன்னு ஊர்ல எல்லாத்திட்டையும் சொல்றாரு. பூசாரிட்டையும் போய் சொல்லும் போது, விடியிற வரைக்கும் உங்களை பத்திரமா தானே பாத்துக்க சொன்னேன், அதுக்குள்ள என்ன நடந்துச்சு அப்படின்னு கேட்கும்போது, நைட்டெல்லாம் பயந்துட்டு இருந்தான், நீங்க கொடுத்த விபூதியும் வச்சுட்டு இருந்தோம், அப்புறம் படுத்து தூங்கினா, இப்ப விடிய காலையில பார்த்தா பையனை ஆளை காணோம் அப்படின்னும் போது, நான் தான் முதல்ல சொன்னேன்ல அந்த மரத்தை யாரும் பார்க்க வேணாம், போய் தொட வேணாம் அப்படின்னு, இப்போ உன் பையன் போனதும் இல்லாம இப்போ அந்த மரம் அவனை பலி வாங்கியிருக்குன்னு என்னால உறுதியா சொல்ல முடியும் அப்படின்னு சொல்றாரு. அப்பாவும் அம்மாவும் அழுக ஆரம்பிக்கிறாங்க. முதல்ல சொல்லும் போது எல்லாத்துக்குமே விளையாட்டாதான் தெரியும், ஆனா அது உண்மைதான், நம்ம பாதியில வேற மரத்தை தேர்ந்தெடுத்திருக்கணும், ஒரு மரத்துல மட்டும் ஆணி அடிச்சது ஊர் மக்களோட தப்பும் என்னோட தப்பும் அப்படின்னு சொல்றாரு. இப்ப என் பையனோட நிலைமை என்ன அப்படின்னு கேக்குறாரு அழுதுட்டு. அவனோட ஆயில் முடிஞ்சிருக்கும், நீங்க தேடி போனீங்கனாலும் உங்களோட ஆயிலும் முடியும் அப்படின்னு சொல்றாரு. இதை கேட்ட அப்பா அம்மா அழுதுட்டே, பரவாயில்ல, இருக்கிறது எங்களுக்கு ஒரே பையன், அவனை நாங்கள் தேடிதானே ஆகணும் அப்படின்னுட்டு ஊர் மக்களை ஊருக்குள்ள தேட சொல்லிட்டு இவங்க அந்த அழிந்த புதர் மரத்தை தேடி போறாங்க. கால மரத்தை போனவங்க விடிய காலையில பாக்குறாங்க. அந்த மரத்தோட குருவும் ஒட்டிட்டு இருக்கான். அந்த மரம் மெல்ல மெல்ல அவனை முழுங்க ஆரம்பிக்குது. இவங்க கிட்ட போறதுக்குள்ளே குரு மறைஞ்சு போயிடுறான். அப்பா அம்மா கண்ணு முன்னாடியே குருவை அந்த மரம் முழுங்கிடுச்சு. முழுங்கிடுச்சுன்னா அவனோட உருவம் கொஞ்சம் கொஞ்சமா மறையுது. இவங்க கிட்ட போய் அவனை பிடிக்கிறதுக்குள்ளேயே முழு உருவமே மறைஞ்சு போச்சு. அவசரத்துல குருவோட அம்மாவும் அப்பாவும் அவனை பிடிக்கிறங்கிற பேர்ல அந்த மரத்தை தொட்டுறாங்க. தொட்டா அவங்களுக்கும் புரிஞ்சிருச்சு, இதுக்கு மேல நம்மளும் உயிரோட இருக்க மாட்டோம் அப்படின்னு. அதே தான் அங்கேயே நடக்குது. அங்க இருக்கிற ஆத்மாக்களோட சத்தமும் கதறலும் அதிகமாகுது. அதை கேட்க முடியாத அவங்க காதை பொத்திட்டு அங்கேயே உக்காடுறாங்க. உக்காடுற இடத்துல அவங்க ரெண்டு பேரையும் அந்த மரம் கொஞ்சம் கொஞ்சமா மறைய வைக்குது. ஃபுல்லா அவங்க மறையறாங்க. இது எல்லாத்தையுமே அவரு கருப்புசாமி பூசாரி தியானத்திலே கவனிக்கிறாரு. நடந்தது எல்லாமே அவர் கண்ணு முன்னாடி தெரியுது. ஊர் மக்கள் எல்லாம் திருப்பி கருப்புசாமி கோயில்கிட்ட ஒண்ணு கூட்டுறாங்க. இந்த மாதிரி பையனை காணும்னு சொல்றாரு. இங்க நடந்த விஷயத்த எல்லாத்தையுமே ஊர் மக்கள்கிட்ட சொல்லும்போது ஊர் மக்கள் எல்லாருமே ஒண்ணு கூடி பேசிக்கிறாங்க, இதுக்கு மேல அந்த மரத்தை விட்டு வைக்க கூடாது அப்படின்னு. அதுக்கு பூசாரி இல்ல, அந்த தப்பை பண்ணாதீங்க, அந்த மரத்தை தொந்தரவு பண்ணீங்கன்னா நம்ம ஊரு அழியறதுக்கான வாய்ப்பும் இருக்குன்னு சொல்றாரு. அதுக்கு ஊர்ல இருக்கிற பெரியவங்க எல்லாம் சின்ன பசங்கெல்லாம் வேணாம், வயசான நாங்க பண்றோம் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கும் பூசாரி ஒத்துக்கல. நீங்க அதில் கைய வச்சீங்கன்னா கண்டிப்பா இங்க ஊர்ல ஆபத்து நடக்கிறதுக்கு முன்னாடி அதை கைய வைக்கிறவங்க எல்லாருமே அந்த மரத்தோட காணாம போவாங்க அப்படின்னு சொல்றாரு. இருந்தாலும் ஊர் பெரியவங்க எல்லாம் இதை நாங்க ஏத்துக்கல, நாங்க அதை ட்ரை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பூசாரியோட பேச்சையும் மீறி ஊர்ல 40 வயசுக்கு மேல இருக்கிற எல்லாருமே ஒரு 10 பேர் சேர்ந்து அந்த மரத்தை நம்ம துண்டா வெட்டி போடுறது தான் நம்ம ஊருக்கும் சேஃப்டி, நம்ம பசங்களுக்கும் சேஃப்டி அப்படின்னு முடிவு பண்ணி ஒரு 10 பேர் போறாங்க. போயிட்டு அந்த மரத்தை வெட்டலான்னு முடிவு பண்றாங்க. பகல் நேரம் ஆகுது, 12 மணிக்கு மேல போறாங்க. அந்த மரத்தை தூரத்துல இருந்து பார்க்க சொல்லும்போது வெள்ளி மரம் மாதிரி அவங்க கண்ணுக்கு தென்படுது. கண்ணெல்லாம் கூசுது. சுத்தி அத்தனை ஆணி அடிச்சிருக்கிறத பார்த்தா அவங்க ஃபர்ஸ்ட் எல்லாருமே சேர்ந்து இந்த மரத்தோட கிளையில இருந்து அடி வரைக்கும் எல்லாத்தையும் துண்டு துண்டா வெட்டி போடுறேன்னு முடிவு பண்றாங்க. போய் சுத்தி நின்று கையில கிடைச்ச கோடாரி அருவா எல்லாத்தையும் வச்சு அந்த மரத்தை வெட்ட ஆரம்பிக்கிறாங்க. பகல் நேரத்திலேயே வெட்டுறாங்க. வெட்ட வெட்ட அந்த மரத்தை சுத்தி இருக்கிற இடத்துல எல்லாம் கதறல் சவுண்டு கேக்குது. அதை கேட்டாலும் அந்த 10 பேருமே பயப்படுறாங்க. இருந்தாலும் இதை நம்ம செஞ்சுதான் ஆகணும்னு முடிவு பண்ணி அந்த மரத்தை அடியிலிருந்து வெட்டி துண்டு துண்டா 10-20 துண்டுக்கு மேல வெட்டி போட்டுட்டு இதுக்கு மேல இந்த ஊருக்கு எந்த ஆபத்தும் இல்லை அப்படின்னு அவங்க மனசுக்குள்ள நினைச்சிட்டு 10 பேரும் ஒன்னு சேர்ந்து நடக்க ஆரம்பிக்கிறாங்க. நடக்க சொல்லும் போது அந்த மரத்துல அடிச்ச ஆணி எல்லாம் ஒன்னொன்னு அங்க சதறி இருக்கிறத பார்த்தா அவங்க அதை எல்லாத்தையுமே பொறுக்கி அந்த மரத்தோட போட்டுட்டு திரும்பி ஊருக்குள்ள நடக்க சொல்லும்போது கூக்குரலும் அந்த ஆத்மாக்களோட கதறலும் அதிகமாகுது.
இவங்க மனசுக்குள்ள எல்லாருமே திக்குன்னு ஆரம்பிக்குது. இருந்தாலும் அதை எதையுமே கண்டுக்காம அவங்க ஊருக்கு போய் சேர்றாங்க. நைட் நேரத்துல அவங்கவுங்க வீட்டுக்கு போயிட்டு அவங்கவுங்க வேலையை பாக்குறாங்க. பார்க்க சொல்லும்போது அவங்கவுங்க வீட்டுல இருக்கிறவங்க எல்லாம் அவங்கள பத்திரமா பாத்துக்கிறாங்க. நைட் நேரம் மணி 12 ஆகுது. அந்த 10 பேர்ல மொத ஆளு அவங்க வீட்டுல இருந்து சத்தம் இல்லாம வெளியில வராரு. சத்தம் இல்லாம வெளியில வந்து முதல்ல அவரு அந்த அழிந்த புதர் இடத்த நோக்கி நடக்க ஆரம்பிக்கிறாரு. ரெண்டாவது ஆளும் ஒரு பின்னாடியே நடக்கிறாரு. மூணாவது ஆளும் ஒரு பின்னாடியே நடக்கிறாரு. அந்த மரத்தை வெட்டின 10 பேருமே சுயநினைவு இல்லாம ஒருத்தர் பின்னாடி ஒருத்தர் அந்த மரத்தை நோக்கி லைன்ல நடந்து போறாங்க. போய் பார்க்க சொல்லும்போது அங்க இவங்களுக்கு சுயநினைவு இல்லை. ஆனா வெட்டின மரம் ஒன்னொன்னா ஒட்ட ஆரம்பிக்குது. அந்த ஆத்மாக்களோட கதறல் இப்போ சந்தோஷமாகுது. ஒன்னொன்னும் ஒட்ட சொல்லும்போது இங்க ஒவ்வொருத்தரும் கத்திக்கிட்டே மறைய ஆரம்பிக்கிறாங்க. ஒருத்தர் மாத்தி ஒருத்தர் திருப்பி ஓடுறதுக்குள்ளேயே அங்க 10 பேருமே அவங்களோட உயிரோட போட்டி போட்டு அந்த மரத்தோட வெட்டி போட்ட துண்டோட ஒருத்தரோட உயிர் ஒருத்தர் மேல மேல நடுக்கி முதல்ல இருந்த ஹைட்டை விட இப்ப அந்த மரம் இன்னும் நல்லா வளர்ந்து அந்த ஆணிகளோட கேப்பும் அதிகமாகி அந்த 10 பேருமே அந்த மரத்தோட ஒட்டி அவங்க உயிரை விட்டுடுறாங்க. முதல்ல குரு ஆர்வத்துல தேடி போய் அவன் உயிரை விட்டான். அவனை தேடி போன அவங்க அப்பா அம்மாவும் அவங்க உயிரை விட்டாங்க. இப்ப இந்த மரத்தை வெட்டுறன்னு போய் அந்த 40 வயசுக்கு மேல இருந்த 10 பேருமே ஒருத்தர் மாத்தி ஒருத்தர் ஒரே இடத்துல இருந்து அவங்க 10 பேரோட உயிரும் அந்த நைட்டு 12 மணி நேரத்துக்கு போகுது. இது தெரியாம அவங்க குடும்ப நபர்கள் எல்லாம் அங்க தூங்கிட்டு இருக்காங்க. விடியுது. விடிஞ்ச பின்னாடி அந்த அழிந்த புதர் இடத்துல இருந்து கூக்குரல் சவுண்டும் உருவங்களும் அந்த விடிய காலையில நேரத்துல சத்தம் அதிகமா இருக்கும். அங்க இங்கும் ஒன்னொன்னு பறந்துட்டு இருக்கு. ஊர் மக்கள் கண்ணுக்கு தெரிய ஆரம்பிக்குது. என்னடான்னு பார்த்தா அவங்க வீட்டுல இருந்த அவங்க வீட்டால காணோம். அந்த 10 பேரோட வீடும் இப்ப கதற ஆரம்பிக்குது. என்னன்னு போய் பார்க்கலான்னு அந்த அழிந்த புதருக்கு போனா அந்த கருப்புசாமியோட கோவில் பூசாரி தடுக்கிறாரு. யாரும் அங்க போக வேணாம், இதுக்கு மேல நீங்க என்னோட எச்சரிக்கையை மீறினீங்கன்னா நம்ம குயில்காடு கிராமம் அழியறது இல்லாம நம்ம சுத்தி இருக்கிற கிராமங்களும் அழிய ஆரம்பிக்கும். இது கருப்பசாமியோட உத்தரவு, யாருமே அங்க போகக்கூடாது அப்படின்னு கேக்குறாரு. இருந்தாலும் இந்த 10 பேரோட குடும்பமும் அழுகுது. அப்போ எங்க வீட்டு ஆளுங்களோட நிலைமை என்னாச்சு அப்படின்னு அழுதுட்டு கேக்குறாரு. நான் தான் போறதுக்கு முன்னாடியே சொன்னேன்ல போக வேணாம் அப்படின்னு, கேட்காம போனீங்கன்னா இந்த மாதிரி நடக்கிறதுக்கு நான் எப்படி பொறுப்பேற்றுக்க முடியும்னு பூசாரி கேட்க சொல்லும்போது எல்லாரும் அழுகுறாங்க, தலையை தொங்க போடுறாங்க. இதுக்கு மேலேயாச்சும் கருப்பனோட உத்தரவுக்கு கட்டுப்படுங்க, அந்த அழிந்த புதர் இடத்துக்கு யாருமே போகாதீங்க, அதுதான் உங்களுக்கும் சேஃப்டி, இந்த கிராமத்துக்கும் சேஃப்டி. அடுத்த தலைமுறையை நம்ம பார்க்கணும், அடுத்து யாருக்கும் எந்த ஆபத்தும் வரக்கூடாதுன்னா அந்த இடத்த இதோட மறந்துடுங்க அப்படின்னு சொல்றாரு. அங்க அந்த மரம் இன்னும் வளர ஆரம்பிக்குது, இன்னும் பெருசாகுது. அந்த மரத்துல இருந்து குரல்களோட கோரமான சத்தம் அதிகமாகுது. இது இதோட முடியாது, இன்னும் எங்களோட வேட்டை தொடரும் அப்படின்னு அதில் இருக்கிற ஒட்டுமொத்த ஆத்மாக்களும் சொல்லும்போது அந்த கிராமமே அதிர்ந்து நிற்குது. அதை பார்த்தா அந்த பூசாரியும் அமைதியாக தான் இருக்கிறாரு. இதோட இந்த கதை முடியுது ஃப்ரெண்ட்ஸ். இந்த கதை எல்லாமே என்னோட கற்பனையான கதை. இந்த கதை உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும்னு நினைக்கிறேன். மறக்காம உங்கள் கமெண்ட்ஸ் எல்லாத்தையுமே கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது நம்ம Horror Time Tamil. நான் உங்கள் GK story teller. Thank you friends. வேற ஒரு கதையில சந்திக்கலாம்.